தேர்தலில் தோள் கொடுத்து நிற்கும் அருமையான இந்தியா முழுவதும் தன்னுடைய தொண்டர்களை வைத்து பொறுப்பாளர்களை வைத்து மிக சிறப்பாக பணியாற்றி வரும் எஸ்டிபிஐ கூட்டணியின் தேர்தல் களத்திற்கு அச்சாரமாக நான் உண்மையிலே எஸ்டிபிஐக்கு நன்றி நன்றியை சொல்லிக்கிறேன் ஏன்னா என்ன பொறுத்த வரைக்கும் நான் அம்மாவோட பல தேர்தல் களங்களில் பணியாற்றி இருக்கேன் ஒவ்வொரு தேர்தலில் போது மக்களை பார்க்கும் போது எங்களுக்கு தெரியும் அந்த தேர்தல் முடிவு எப்படி இருக்கும் ரெண்டாயிரத்தி ஒன்ன பார்த்தோம் ரெண்டாயிரத்தி நாலையும் பார்த்தோம் மிகப்பெரிய தோல்வி நமக்கு வந்தது ரெண்டாயிரத்தி பதினொன்ன பார்த்தோம் ரெண்டாயிரத்தி பதினாற பார்த்துருக்கேன் பதினொன்னு பார்த்தேன் ரெண்டாயிரத்தி பதினால பார்த்தேன் ரெண்டாயிரத்தி பதினாறையும் பார்த்தேன் என் மனசு அப்போல்லாம் சொல்லும் நிச்சயமா மக்கள் இந்த தடவை வெற்றி கொடுப்பாங்கன்னு அது ஆண்டவன் புண்ணியத்தில் நடந்திருக்கு இப்போ நான் இங்கே வரும்போது உங்களையெல்லாம் பார்க்கும் போது எனக்கு ஓட்டு கேட்டு வந்த உணர்வு இல்லை தேர்தல் முடிந்து வெற்றி பெற்று அதற்கு நன்றி சொல்ல வந்த உணர்வை உருவாக்கிட்டீங்க இது வெற்றி கூட்டணி அமர் கூடியவர் எஸ் தேசிய துணைத் தலைவர் மிகப்பெரிய வெற்றியை உங்களால் இந்த பகுதியில் பெறப்போகிறவர் இந்த பகுதிக்கு இன்னொரு சிறப்பு உண்டு இந்த பகுதியில் அதிக இஸ்லாமிய பெருமக்கள் இருக்காங்க நான் இஸ்லாமிய பெருமக்களை பார்த்து சந்தோஷப்படுவேன் என்னன்னா அவர்கள் ரம்ஜான் உண்ணா நோம்பு இருக்கும்போது சாப்பிட ஆரம்பிக்கும்போது தான் மட்டும் சாப்பிட்டால் போதாது ஏழை மக்கள் அனைவரும் சாப்பிட வேண்டும் என்று தன் உணவை அனைவருக்கும் பகிர்ந்து கொண்டு கொடுக்கக்கூடிய அருமையான இஸ்லாமிய சகோதரரை பார்த்து தான் எங்கள் அம்மா இரண்டாயிரத்து ஐநூறு மெட்ரிக் டன் அரிசியை கொடுத்து உங்கள் எண்ணத்திற்காக உங்கள் குணத்திற்காக உங்களுடைய வள்ளல் தன்மைக்காக நான் தருகிறேன் என்று தந்த அந்த அளவிற்கு சம்பாதிப்பதை நாம் மட்டும் வைத்துக் கொள்ள கூடாது அனைவருக்கும் பகிர்ந்து கொடுக்க வேண்டும் என்ற உயர்ந்த உள்ளம் உள்ள அனைத்து இஸ்லாமிய சகோதரர்கள் இந்த பக்கம் இருக்கீங்க கொஞ்சம் தள்ளி போனா எனக்கு முன்னால பேசினவங்க சொன்ன மாதிரி காளிகாம்பால் மிக பிரசித்தி பெற்ற காளிகாம்பாள் எங்கிருந்தெல்லாம் தேடி வரக்கூடிய இந்து மக்கள் வணங்கக்கூடிய காளிகாம்பாள் கோயில் இருக்கு இன்னும் கொஞ்சம் தள்ளி போனோம்னா மிகவும் புகழ்பெற்ற அந்தோனியாருடைய சர்ச் இருக்கு ஆகவே இங்க இருக்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் பேரறிஞர் அண்ணா சொல்லுவார் நானூறு சிலுவை போடாத கிறிஸ்துவன் லுங்கி கட்டாத முஸ்லிம் விபூதி வைக்காத இந்து என்பார் அதை போல எங்கள் துணை அம்மாவும் தலைவரும் இன்றைக்கு துணை பொதுச் செயலாளரும் அதே வழியில் நடப்பதனால் அனைத்து தரப்பு மக்களும் உள்ள இந்த பகுதியில் என்னுடைய தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கக்கூடிய வாய்ப்பை தந்த எல்லாம் வல்ல இறைவனுக்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அனைத்து பேரும் சொல்லணும்னு ஆசை இருந்தாலும் காலத்தின் அருமை கருதி துணைப் வந்துட்டு இருக்காரு நம்முடைய வெற்றி வேட்பாளர் வந்துட்டு இருக்காங்க நம்முடைய எஸ்டிபிஐ தலைவர்களும் இங்கே இருக்காங்க எனக்கு முன்னால் பேசிய ஒரு அருமையாக ஒரு வார்த்தையை சொன்னார் தயாநிதி மாறன் நோபால் என்று என் சகோதரர் உங்கள் வாயால் நல்ல வார்த்தை வந்திருக்கு தனா தயாநிதி மாறன் மட்டுமல்ல தமிழ்நாட்டில் அனைத்து இந்திய திமுக கூட்டணியே நோபாலாக ஆகக்கூடிய தேர்தல் தான் இந்த தேர்தல் அருமையாக உரையாற்றி அனைத்து பெருமக்களுக்கும் மரியாதைக்குரிய கழகத்தின் மூத்த முன்னோடி புரட்சி தலைவர் காலத்திலிருந்து கழகத்தில் பணியாற்றி அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தில் இணைந்து இன்று மாவட்ட செயலா பொறுப்பேற்றிருக்கும் எங்கள் மரியாதைக்குரிய அண்ணன் சுகுமார் பாபு அவர்களுக்கும் வெற்றி வீரராக மீண்டும் சட்டமன்றத்திற்கு வெற்றியோடு போக இருக்கின்ற பெயரில் மட்டுமல்ல வெற்றி வாழ்க்கையிலும் வெற்றி பெற உள்ள எங்கள் மரியாதைக்குரிய அண்ணன் வருகை தர உள்ள வெற்றி வேட்பாளரன் வெற்றிவேல் அவர்களுக்கும் அதே போல மிக விரைவில் எம்பியாக நாடாளுமன்றம் செல்ல உள்ள மரியாதைக்குரிய மாவட்ட கழக செயலாளர் சந்தான கிருஷ்ணன் அவர்களுக்கும் வருகை தர உள்ள அனைத்து வேட்பாளர்களுக்கும் எனக்கு முன்னால் உரையாற்றிய அருமை சகோதரி காவிரி உட்பட அதிவீர பாண்டியன் உட்பட அனைத்து கழக முன்னோடிகளுக்கும் வருகை புரிந்திருக்கும் பெரியோர்களுக்கும் என் மரியாதைக்குரிய மகளிர் அணி சகோதரிகளுக்கும் ஏன்னா அம்மா எங்க பேசினாலும் பெண்களை பார்த்து சொல்ற ஒரே வார்த்தை பெண்கள் நிறைய பின்னாடி உட்காந்துருக்கீங்க அம்மா என்ன தெரியுமா சொல்லுவாங்க என்னை வாழ வைக்கும் தெய்வங்களாகிய தாய்மார்களே என்று ஒரு தெய்வத்திற்கு இணையாக பெண்களை வைத்திருந்தவர் அம்மா அந்த தெய்வத்திற்கு இணையா இருந்த நீங்க இன்னைக்கு சின்னம்மா பின்னாலும் டிடிவி பின்னாலும் நிக்கிறது சந்தோஷம் மட்டுமல்ல நான் பெருமையா எல்லா இடத்துலையும் சொல்றது எங்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக பெண்கள் ரொம்ப அழகா இருக்கீங்க நான் ஐஸ் வைக்கணும்னு சொல்ல உண்மையா சொல்றேன் சிரிச்ச முகத்தோட இருக்கீங்க அழகா இருக்கீங்க உண்மையான வார்த்தை இது தமிழ்நாடு பூரா நான் பாக்குறேன் ஏன் தெரியுமா நீங்க துரோகத்தின் பக்கம் நிற்காமல் தர்மத்தின் பக்கம் நிக்கிறீங்க பாருங்க அதுதான் அந்த புன்சிரிப்பிற்கு காரணம் பணத்திற்கு விலை போகாமல் நியாயத்திற்கு விலை போயிருக்கீங்க பாருங்க அதுதான் அந்த புன்சிரிப்புக்கு காரணம் அதே போல இளைஞர் பட்டாலும் பிரமிச்சு போயிட்டாங்க இப்படி ஒரு இளைஞர் பட்டாலும் எங்க பாருந்தீங்க தென்னாலான் ஆர்கே நகர்லாம் நமக்கு சின்னமே வழங்கப்படலை முப்பத்தி மூணாவது இடத்துல நம்ம துணை போச்சு பேர் இருக்கு என்னென்னமோ சின்ன கேட்டம் கொடுக்கலாம் அப்ப எதையாவது கொடுங்கப்பா நாங்க போய் தேர்தல பிரச்சாரம் பண்ணலாம்னா எட்டு மணிக்கு குக்கர் நாங்க தான் இருக்க எட்டு மணிக்கு குக்கர் அறிவிக்கிறாங்க வாட்ஸ்அப்பை திறக்கிறேன் என் தம்பிகள் ஐடிவி தம்பிகளும் சமூக ஊடகங்களும் வலைதளங்களும் பதினஞ்சு நிமிஷத்துல குக்கரோட விசில் சத்தத்தை டெல்லி வரைக்கும் கேட்க வைக்கக்கூடிய ஆற்றல் படைத்த இளைஞர் படை இங்க இருக்கு பொதுமக்கள் இங்க இருக்கீங்க அதுக்குதான் என் சகோதரன் எனக்கு முன்னாடி பேச சகோதரன் சொன்னார் நமது வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும் என்பது தலைவருடைய பாட்டை இந்த தேர்தல் இன்னொரு பாட்டையும் தலைவர் பாடியிருப்பார் ஒரு சம்பவம் என்பது நேற்று அது சரித்திரம் ஆவது இன்று அதை சாதனை ஆவது நாளை வரும் சோதனை தான் இடை என்பார் இந்த இரண்டு வருஷம் நாம் பட்ட சோதனைகள் எல்லாம் விலகி சாதனையாக போற மக்கள் இங்க இருக்கக்கூடிய வாக்காள பெருமக்கள் தமிழகத்தில் இருக்கக்கூடிய வாக்காள பெருமக்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த சிறந்தால் தான் நன்றியை தெரிவிச்சுக்கிற பத்திரிகை நண்பர்கள் உட்பட காவல்துறை உட்பட எனக்கு இன்னொரு பெரிய சந்தோஷம் உண்டு உங்களெல்லாம் பார்க்கும்போது என் மாவட்ட செயலாளர்கள் எங்கள் பொறுப்பாளர்கள் நம்முடைய தோழமை கட்சியான எஸ்டிபிஐ நம்ம உரங்கி பிறந்திருக்க நர்மச் சகோதரர் டிவியில் நாங்கள் பேசுகிறோமோ இல்லையோ என் சகோதரர் முஸ்தகா அவர்கள் மிக பெரிய அளவில் போராடுவார் குரல் கொடுப்பார் நான் பார்த்து பார்த்து வியந்து போயிருக்கேன் அவ்வளோ உற்சாகமாக பேசுவார் என்ன கேள்வி கேட்டாலும் கவலைப்பட மாட்டார் இவங்களெல்லாம் பார்க்குமா நான் ஏன் பெருமைப்படுறேன்னா ஆளுங்கட்சிக்கு போயிருந்தால் பணம் கிடைக்கும் ஐநூறு கோடிக்கு டெண்டர் வாங்கலாம் இப்போ எடப்பா எடப்பாடிக்கும் பன்னீர்செல்வத்துக்கும் எனக்கு முன்னாடி பேசினவங்க கூட அம்மாவாசை நாங்கள் ஒரு அம்மாவாசை நானும் கூட அந்த படத்தில் நடிச்சு சத்யராஜ் கூட அம்மாவாசை கேரக்டரில் பார்த்தோம் அமைதிப்படையில் நான் ஷூட்டிங் நடக்கும்போதே மணிவனன் சார்ட்டை கேட்டேன் என் சார் இப்படிலாம் இருப்பாங்களான்னு அதில் சத்யராஜ் என்ன பண்ணுவார்னா ஃபஸ்ட்டு ஷாட்டில் பார்த்தீங்கன்னா தேங்காய் உடைப்பாங்க கோயிலில் இவர் ஓடி போய் நாய் எடுக்க போக நாய் அடிச்சு போட்டு தேங்காய் திரியின்னு வந்துடுவார் கிழிஞ்ச சட்டையோட மணிவனன் கேட்பார் ஏன்டா பாவி ஒரு தேங்காய் துண்டுக்காக நாய் அடிச்சிட்டியேன் சத்யராஜ் சொல்வார் ஏங்க நமக்கு எதாவது வேணால் யாராவது ஒழிச்சு தாங்க ஆகணும் உன் பேர் என்னான் அம்மாவாசை அதுக்கப்புறம் அவர் மணிவனன் எம்எல்ஏ ஆகணுன்னு மணிவணனை பார்த்து கேட்பார் என்ன அம்மாவாசையை ஜெயிச்சிட்டேன்னு ஒன்று இனிமேல் அமாவாசை இல்லை நாகராஜ சோழன் பிஏ எம்எல்ஏன்னுவர் அந்த தாய்னிக்கு எடப்பாடி முட்டி போட்டதே இல்லாமல் உலகத்திலேயே முட்டி போட்டு முதலமைச்சரான ஒரே மனுஷன் எடப்பாடி தான் நாமெல்லாம் ஸ்கூலில் படிக்கும்போது தப்பு பண்ணா முட்டி போடுவோம் முட்டி போட்டே முதலமைச்சராய் யாருன்னு கேட்கக்கூடிய அந்த கூட்டத்திற்கு போனால் டெண்டர் கிடைக்கலாம் பணம் கிடைக்கலாம் ஆனால் என் அருமை தோழர்களே பெரியோர்களே தோழமை கட்சியின் பெரியோர்களே எங்களுக்கு டெண்டர் முக்கியமல்ல தொண்டர்களும் தமிழக மக்களும் நியாயமும் நேர்மையும் தான் முக்கியம் என்பதற்காக எங்களுடன் இன்னைக்கு இணைந்து பணியாற்ற உங்களுடைய வரலாறு அண்ணா திமுகவின் பொற்கால வரலாறை நீங்கள் எழுத போறீங்க மூன்றாவது தலைமுறை தலைவருக்கு பிறகு அம்மாவுக்கு பிறகு நீங்கள் எழுத போற மூன்றாவது தலைமுறை அண்ணா திமுகவுடைய வெற்றிக்கு உங்கள் அனைவருடைய பங்கு இருக்கும் தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஒரு புதிய மாற்றத்தை காணப்போகிற தேர்தல் இது இரண்டு ஆளுமைகள் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இல்லை அம்மா இல்லை திரு கருணாநிதி இல்லை ஸ்டாலினுக்கு புதிய தேர்தல் அவர் தலைவராகி பெருசாக கூட்டணிக்கு வரும்போதே போயிடுச்சு அவருக்கு எனக்கு முன்னாடி அருமையாக சொன்னாங்க தயானதி மாறன் பத்தி அப்புறம் ஜெயிச்சா யாருக்கு லாபம் சன் டிவி குடும்பத்துக்கு லாபம் ஸ்டாலின் குடும்பத்துக்கு லாபம் ஆனால் எங்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக வேட்பாளர் வெற்றி பெற்றால் தமிழக மக்களுக்கு லாபம் ஏன் இந்திய மக்களுக்கே லாபம் இந்திய மக்களாக டெல்லியில போய் உட்கார்ந்து இந்திய பிரதிநிதியா உட்கார்ந்து நாம் இதுவரை போராடுறோமே காங்கிரஸ் ஆட்சியிலையும் போராடுறோம் பிஜேபி ஆட்சியிலையும் போராடுறோம் என்ன செஞ்சாங்க தமிழ்நாட்டுக்கு திமுக பதினேழு வருஷம் இருந்தாங்க மத்திய அரசுல வேணுங்கிற பதவியை கேட்டு கேட்டு வாங்கினாங்களே இது வரைக்கும் காவேரி பிரச்சனையை தீர்த்தாங்களா ஏழு பேர் விடுதலைக்கு அண்ணா திமுக திமுக மாத்தி மாத்தி தேர்தல் அறிக்கை கொடுக்கறீங்களே நான் திரு ராஜீவ் காந்தியோட மரணத்தை நியாயப்படுத்துறேன் அப்படி ஒரு சம்பவம் நடக்க கூடாது ஆனால் அவங்க என்ன பாவம் அவங்க தூக்கு தண்டனை ரத்து செய்யப்பட்டு சொல்லியாச்சு இருபத்தெட்டு வருஷம் ஜெயிலில் இருக்காங்க அற்புதமான பார்க்கும் போது என் பிள்ளைய கடைசி காலத்தில் அடிப்படையில் நம்ம பிள்ளைங்க அந்த அளவுக்கு நசுக்கப்பட்டிருக்காங்க அவங்கள பிடிக்கிறதுக்கு வக்கல்ல இந்த அரசுக்கு பிடிக்க வேண்டிதானே போய் நான் இப்ப சொல்றேன் பொள்ளாச்சி பக்கம் போய் பாருங்க

ஏனதி மாறன் வருவார் நிற்பார் ஜெயிப்பார் அதுக்கப்புறம் இன்னொன்று பார்த்து டிவி ஆரம்பிப்பாங்க அவ்வளோதான் தொகுதி மக்களுக்கு ஒன்றும் நடக்காது இவங்கள பற்றி நம்ம கேட்க வேணாம் தான் அதை பற்றி பேச போகிறோம் ஜெயிக்க போகிறதே இல்லை இன்னைக்கு எடப்பாடி பாகவன் நேற்று பார்க்குறேன் வேனில் நின்றுட்டு இருக்காரு பக்கத்தில் யாரு சுதீஷு கீழே பார்க்குறேன் யாரையும் காணும் அவர் பாடு தன்னை போல் பேசிகிட்டு இருக்கார் மக்களுக்கு மனசில் வந்தால் ஆர்வம் இருந்தாதானுங்க ஏங்க நான் உன்னை கேட்குறேன் துரோகம் செய்யலாமா ஓபிஎஸ் ஈபிஎஸை கேட்குறேன் எனக்கு தெரியும் நான் கட்சியில் ரெண்டாயிரத்தில் சேர்ந்தப்போ ஓ பன்னீர்செல்வத்துக்கு சென்னை கூட தெரியாது அம்மாவை தெரியாது யாரும் தெரியாது எம்பியாக இருந்த அண்ணன் டிடி தினகரன் அவர்கள் தான் அவரை சென்னைக்கு கூட்டிட்டு வந்தது சின்னம்மாட்ட சொல்லி அம்மாட்ட அறிமுகப்படுத்தினது ரெண்டாயிரத்தி ஒன்னுல சீட்டு வாங்கி கொடுத்தது அதுக்கப்புறம் முதலமைச்சர் வரைக்கும் உட்கார வச்சாங்களே அந்த விசுவாசம் வேண்டாமா குடும்ப கட்சி இருக்கக்கூடாது தர்மயுத்தம் போது என்ன சொன்னீங்க குடும்ப கட்சி இருக்கக்கூடாது குடும்ப ஆட்சி இருக்கக்கூடாது ஓபிஎஸ் பையனுக்கு தானே முதல்ல சீட்டு கொடுத்து பிரச்சாரத்தை ஆரம்பிக்கிறீங்க இது என்ன அர்த்தம் உங்களுக்கு வந்தால் ரத்தம் எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா எங்கள் சின்னம்மா குடும்பத்தை பார்த்து பார்த்து நீ சொல்லிட்டு ஓ பையனை கொண்டு போய் நிற்க வச்சு முதல் பிரச்சாரத்தை தொடங்குறிய என்ன காயணம் வேண்டாம் திரு பன்னீர்செல்வம் அவர்களே ஆனா ஒன்று மட்டும் அன்னைக்கே நினைச்சேன் பன்னீர்செல்வத்தை நம்பி போறவங்களா நட்டாத்துல விடுவாருன்னு நட்டாத்துல விட்டுட்டார் அது அப்படின்னா இது இப்படி இபிஎஸ் கொடுமை என்னன்னா மோடியா லேடியான்னு அம்மா கேட்டதை பத்தி எல்லாம் சொன்னாங்க அம்மானு வாயினராக கூப்பிட்டவங்க இப்போ மோடியை போய் டாடிங்கிறாங்க இதை விட கொடுமை உண்டா மோடி டாடி அப்பா உங்களுக்கு ஏய் இப்படி கேவலம் ஆயிட்டீங்க எத்தனை நாளைக்கு உங்களுக்கு மோடி காப்பாற்ற போறாரு எத்தனை நாளைக்கு நீங்க பிஜேபி தலைவர வாழ போறீங்க அம்மா ஏத்த அத்தனை திட்டங்களை நீங்க கொள்ள உள்ள கொண்டாந்துருக்கு பிஜேபி அரசு கோ பேக் மோடியில நம்பர் ஒன் ட்ரெண்டா இருக்கிறது இந்தியாவில தமிழ்நாடு ஆனா கம் பேக் மோடிங்கிறார ஜெயக்குமார் மிஸ்டர் ஜெயக்குமார் ப்ளீஸ் கம் பேக் வித் யர் தம்பி பாப்பா ப்ளீஸ் நீ கம் பேக் மோடி அப்புறம் கம் பேக் பற்றியா தம்பி பாப்பா முதல்ல அதை செய்யுங்க கம் பேக்னு கூப்பிடுங்களா எதுக்கு எதுக்கு எங்களுக்கு மோடி ஏழை தாயின் மகன் சொன்னவர் மோடி சௌகிதார் சொல்றவர் மோடி ஏழை தாயின் மகனோ சௌகிதாரோ ஒரு வேளைக்கு பதினஞ்சு லட்சம் ரூபாய்க்கு சூட்டு போடுவதில்லை என்பதை ஓபிஎஸ் இபிஎஸ்க்கு தெரிவிச்சுக்கிறேன் ஏழை தாயின் மகன் இந்திய பிரதிநிதியாக பாராளுமன்றத்தில் உட்கார்ந்த நாட்களை விட உலகம் பூரா சுத்திய நாட்கள் அதிகம் என்பதை ஓபிஎஸ் சிபிஎஸ்க்கு தெரிவிச்சுக்கிறேன் கஜா புயல் பாதிக்கப்பட்ட போது எட்டி பார்க்காத பாரத பிரதமர் என்பதை ஓபிஎஸ் சிபிஎஸ்க்கு தெரிவிச்சுக்கிறேன் கன்னியாகுமாரில மீனா மக்கள் பாவம் கடலுக்குள் போகும்போது ஒரு அனுபாத வார்த்தை அனுதாப வார்த்தை கூட தெரிய தெரிவிக்காதவர் ஓ மோடி என்பதை தெரிவிச்சுக்கிறேன் பதிமூணு பேர் தூத்துக்குடுல சுட்டுக்கொல்லப்பட்டாங்களே எதுக்காக சுட்டுக்கொல்லப்பட்டாங்க என்ன கேட்டாங்க அந்த மக்கள் எங்களுக்கு இந்த ஸ்டெர்லைட் ஆலை வேண்டாம் இதனால் எங்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது எங்களோட வம்சமே பாதிக்கப்படுது அன்னைக்கு ஊர்வலம் வந்தாங்களே என்ன தீவிரவாதிகளா அவங்க அவங்க என்ன கையில துப்பாக்கியோட வந்தாங்களா வெடிகுண்டோட வந்தாங்களா இது வரைக்கும் இதுவரைக்கும் அப்பாவி பொண்ணு பதினேழு வயசு பொண்ணு வாயில துப்பாக்கி வச்சு சுட்டிங்களேப்பா யார் சுட சொல்லி உங்களுக்கு ஆர்டர் கொடுத்தது யார் சொல்லி சுட்டிங்க ஒரு முதலமைச்சருக்கு தெரியாம ஒரு துணை முதலமைச்சருக்கு தெரியாமல் ஒரு கலெக்டருக்கு தெரியாம ஒரு துணை தாசில்தார் போய் பப்ளிக்கை சுட முடியுமா நியாயம் கேட்டு வந்தவங்களை சுட முடியுமா முதலமைச்சராக இருக்கிறார் ஆனால் நமக்கு தான் ஒரு அற்புதமான முதலமைச்சர் ஷேகிழார் எழுதிய கம்பர் ராமாயணத்தை படித்த ஒரே முதலமைச்சர் உலகத்துலேயே எடப்பாடி தான் நான் ஏதோ கம்பர் எழுதினாரு நெனைச்சிட்டு இருக்கேன் ஷேகிலார் எழுதிருக்கார் கம்பராணயத்தை அப்பேர்ப்பட்டவர் சொல்கிறார் சொல்றார் பிள்ளை சம்பவம் நடந்ததை நான் டிவி பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படிப்பட்ட ஒரு முதலமைச்சர் ஜால்ரா போடுற பாரத பிரதமர் எங்களுக்கு தேவையில்லை ஓ பி எஸ் அவர்களே எங்கள் மக்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு பாரத பிரதமர் தேவையில்லை எங்க நமக்கு பாதுகாப்பா இருக்கிற ராணுவ வீரர்களே காப்பாற்ற முடிய ஒரு இந்திய அரசு நமக்கு காப்பாற்ற முடியாத இடத்துல இந்திய அரசு நமக்கு தேவையில்லை அப்பாய் மக்கள் நாற்பத்தி நாலு பேர் நமக்காக அந்த எல்லைக்கு போனாங்க நமக்காக காவல் காக்குறாங்க அவ்வளவு செக்யூரிட்டியான இடம் எப்படி ஒரு வண்டி உள்ள வர முடியும் முன்னூத்தி ஐம்பது கிலோ ஆயிட்ட வெடிகொண்டு எடுத்துக்கிட்டு நான் நேரத்தில் பாகிஸ்தானுடைய இம்ரான்கானுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் அருமையாக ஒரு வார்த்தை சொன்னார் எனக்கு போர் வேண்டாம் நான் பணத்தை வீணடிக்க விரும்பவில்லை அந்த பணத்தில் என் மக்களுக்கு ஏதாவது செய்யறேனாரு அப்படிப்பட்ட ஒரு பாரத பிரதமரைத்தான் அடுத்த மக்கள் தேர்ந்தெடுப்பார்களே தவிர உங்கள் சுயநலத்துக்காக பாரத பிரதமரை தேர்ந்தெடுக்க மாட்டாங்க எனக்கு பிறகு அண்ணன் வருகை புரிந்து கொண்டிருப்பதனால் உங்களெல்லாம் சந்திச்சதுல சந்தோஷம் என்ன இஸ்லாமிய பெருமக்களே உண்மையிலே நீங்கள் எங்களுக்கு துணை நிற்கிறது மிகவும் சந்தோஷமாக இருக்கு ஒரு நல்ல கூட்டணிக்கு ஒரு தர்மத்தின் பக்கம் ஒரு துரோகத்தை வீழ்த்த துணை நிற்கிறீங்க அருமையான வேட்பாளர் அன்ப சகோதரர் எஸ்டிபிஐயின் வேட்பாளர் ஆகவே அவர் வெற்றி உறுதியான வெற்றி நான் தான் சொல்கிறேன் நன்றி தெரிவிக்க வந்திருக்கேன் மீண்டும் நன்றி தெரிவிக்க வருவேன் இதே இடத்தில் வெற்றி விழாவில் என்று கூறி இந்த வாய்ப்பினை வழங்கிய எங்கள் துணை பொதுச் செயலாளருக்கும் நம்முடைய சிபிஐ கட்சியை சேர்ந்த அனைத்து தலைவர்களுக்கும் வருகை புரிந்திருக்கும் பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் என் மகளிர் சகோதரிக்கும் நன்றியை தெரிவித்து நாளை நமதே நாளைய தமிழகம் நமதே விரைவில் இரட்டை அதேபோல அதே போல எஸ்டிபிஐயின் மாபெரும் வெற்றியும் நமதே என்று கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்